Hello friends, welcome to SivaGiri Channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு நான் மனதார வேண்டிக்கிறேன். சாட்டர்டே மார்னிங் விலாக் தான். அதிகாலையில் என்னுடைய வேலைகளை ஒரு சின்ன விலாகாக கொடுத்துருக்கேன். வீடியோ முழுதுமே பாருங்கள். பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் லைக் ஒன்று கொடுத்துக்கோங்க. லைக்குன்னு கொடுத்துட்டு ஹைப்னு ஒரு பாயிண்ட் வந்து சைடில் தெரியும், அதையும் வந்து டச் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக 2-3 பேருக்கு நம்ம வீடியோ கொண்டு போய் காமிக்கும், அதனால தான் வந்து சொல்கிறது. லைக் பண்ணிவிட்டு அந்த ஹைப்புங்கிற பாயிண்ட் வந்து கொடுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் எனக்கு வந்து சொல்லுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எப்பொழுதும் போல் அதிகாலையில் வந்து பார்த்திங்கன்னா 4 மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டு என்ன ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு வந்து பார்த்திங்கன்னா வாசலில் வந்து அழகாக தீபம் வந்து வச்சு விட்டுட்டேன். இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை, நைட்லேருந்து மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருந்தது. ஆனால் காலையில் ஒரு 6 மணியை போலெல்லாம் கொஞ்சம் விட்டுருச்சு. கோலம் போட முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த கரெக்டாக 6 மணியை போலெல்லாம் மழை விட்டுருச்சு. ஆடி மாதம்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டார்டிங் ஒரு 2வது வாரத்துலேயே வந்து மழை நல்லா பிடிச்சிரும். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடைசி கடைவெளியுமே வரப்போகுது. ஆனால் இன்னுமே மழை வந்து சரியாக வந்து வர்ற மாதிரி தெரியலை. காலங்கள் மாற மாற எல்லாமே மாறிட்டு வருதுன்னு நினைக்கிறேன். போன வருஷம்லாம் பார்த்திங்கன்னா நல்லா அந்த ஆடி மாதம் ஸ்டார்டிங்லேயே வந்து நல்ல மழை வந்து பெய்ய ஆரம்பிச்சிருது. அப்புறம் காலையில் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக ஒரு கோலம் வந்து போட விட ஆரம்பிச்சிட்டேன். நம்ம லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு விஷயம் நல்லது மட்டுமே கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தோம்னா அது வந்து அந்த அதிகாலை நேரத்தில் எழுந்திக்கிறதா நான் வந்து சொல்லுவேன். நிறைய விஷயங்கள் வந்து நம்ம அதுலேருந்து வந்து நம்ம வந்து கற்றுக்கலாம். நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கான்ஃபிடென்ட் லெவல் வந்து அதிகமாக்கி கொடுக்கும் அதிகாலை நேரத்தில் நம்ம எழுந்திக்கிறதுனால. அதனால வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நான் பர்சனலாக நிறைய விஷயங்கள் வந்து உணர்ந்திருக்கேன். அதனால வந்து எல்லா வீடியோக்களையும் சரி உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். நல்ல ஒரு மனமாற்றத்தை வந்து நமக்கு வந்து கொடுக்கும். இந்த அதிகாலை நேரத்தில் வந்து நம்ம எழுந்திரிச்சு ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து நம்ம செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா அது வந்து என்ன சொல்கிறதுனா, இப்போ வந்து நமக்கு சில பேர்லாம் சொல்லுவாங்க அதிகாலை நேரத்தில் எழுந்திரிச்சு வந்து எந்த ஒரு நல்லதுமே நடக்க மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து இப்போ நடக்கணுன்னாலும் நமக்கான நேரம் வரும் பொழுது பார்த்திங்கன்னா அது கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு நிறைய விஷயங்கள் வந்து கண்டுட்டு வந்து கொடுக்கும்னு நான் வந்து முழுமையாக நம்புகிறேன். கடவுள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை நிறையா நேரத்தில் வந்து சோதிப்பாங்க. பார்த்திங்கன்னா நிறைய கஷ்டங்கள் வரும். நம்ம எவ்வளோ தான் சாமி கும்பிட்டாலும் சில நேரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நடக்கணும்னு நினச்சிட்டு எவ்வளவோ வேண்டுதல்கள் பூஜைகள் எல்லாமே நம்ம கடவுளுக்கு வந்து செய்வோம். ஆனால் அந்த விஷயம் வந்து நடக்காது. சில விஷயம் நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பாராத விதமாக அந்த விஷயம் நடக்கவே கூடாது இறைவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடவுளை வந்து வேண்டுவோம். ஆனால் கண்டிப்பாக அந்த விஷயமானது வந்து பார்த்திங்கன்னா நடந்தே தீரும். அது அவங்கவுங்க செய்கின்ற அந்த செயல் கர்ம வினைகள் எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம லைஃப்பில் வந்து கொண்டுட்டு வந்து கொடுக்கும். அதையே வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்மளுடைய கர்மம் வந்து வேறு ஒரு மாதிரியான நமக்கு வந்து கெட்ட நிகழ்வுகளை வந்துட்டு கொடுக்குறத மாதிரியான கர்மா நம்மளுடைய செயல்கள் இருந்தாலும் அதையே வந்து மாற்றக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இந்த அதிகாலை நேரம் பொழுது தான்.
நம்ம வந்து இந்த அதிகாலை நேரத்தில் எழுந்திரிச்சு செய்கின்ற ஒவ்வொரு தியானமாக இருக்கட்டும், மூச்சு பயிற்சி எதுவாக இருந்தாலும் சரி, இந்த பிரபஞ்சத்தை நினச்சி நம்ம வந்து வேண்டும் பொழுது பார்த்திங்கன்னா அது நல்லது மட்டுமே கொண்டு வந்து கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். லைஃப்பில் நல்ல ஒரு நிலைக்கு போகணும் அப்படிங்கிற பொழுது பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். அந்த அதிகாலை நேரத்தில் எழுந்திரிக்கும் போது சோம்பேறித்தனமும் நம்மளை வந்து நிறைய வந்து ஆட்கொள்ளும், எழுந்திரிக்க விடாமல். அதனால் வந்து நான் சொல்ல சொல்ல பார்த்திங்கன்னா கேவலியும் அடிக்குது. அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் வந்து நம்ம செய்யும்பொழுது நிறைய தடங்கள் வந்து வர ஆரம்பிக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து யாராவது உங்கள் லைஃப்பில் வந்து நல்ல விஷயங்கள் நடக்கணும், நல்ல நம்ம முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா அதிகாலை நேரத்தை வந்து தேர்ந்தெடுங்க. நல்ல நல்ல விஷயங்கள் நமக்கு வந்து கற்றுக்கொண்டு வந்து கொடுக்கும். நான் வந்து அப்படி தான், நான் நிறைய விஷயங்கள் வேண்டுதல்கள்லாம் வந்து வேண்டியிருப்பேன். ஆனால் வந்து அது எவ்வளோ தான் நான் வந்து முயற்சி பண்ணாலும் வந்து அது நடக்கவே நடக்காது. ஆனால் அது நடக்கும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ஸ் சக்தியை வந்து எனக்கு வந்து கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த அதிகாலை நேரம் தான். தொடர்ந்து நான் வந்து என்னுடைய வேலைகளை வந்து இந்த அதிகாலை நேரத்தில் வந்து வேண்டிக்கிட்டு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நல்ல ஒரு எனக்கு நல்ல நிகழ்வுகளெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தொடர்ந்து வந்து என்னுடைய வேலைகளை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கேன். இன்றைக்கி நமக்கு கொஞ்சம் நேரம் நல்லா இல்லைனாலும் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல விதமாக அது வந்து நமக்கு வந்து மாறி கொண்டுட்டு வந்து கொடுக்குங்கிற நம்பிக்கை தான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே அதிகாலை நேரத்தை வந்து பயன்படுத்திக்கங்க. ரொம்ப ரொம்ப மனசுக்குமே சரி, எனக்கு இப்போ நிறைய பேர்லாம் பார்த்திங்கன்னா எவ்வளவோ கடன் பிரச்சனைகளாக இருக்கட்டும், அந்த மாதிரி மன கஷ்டம் சொல்லுவாங்க இல்லையா, வந்து பண கஷ்டத்தை விட மன கஷ்டம் வந்து ரொம்ப ரொம்ப வந்து என்ன சொல்கிறதுனா கஷ்டம் அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கையில் வந்து பணம் நிறையா இருக்கும். ஆனால் மனசில் ஏதோ ஒரு விதமான வந்து சங்கடம் இருக்கும். இது நமக்கு வந்து சரியில்லாமல் இருக்கே அப்படிங்கிற மாதிரியான யோசனைகள் நிறைய பேருக்கும் இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்களாம் அதிகாலை நேரத்தில் எழுந்துச்சி நமக்கு என்ன தேவையோ லைஃப்பில் அதை வந்து கண்டிப்பாக வந்து இந்த பிரபஞ்சத்திடம் வந்து கேளுங்க. அது வந்து நல்ல விஷயங்கள் மட்டும்தான் கொண்டு வந்து கொடுக்கும். என்னுடைய லைஃப்பில் வந்து நான் வந்து உணர்ந்த விஷயத்தை தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி காலையிலே வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளான இது ஒரு விலாக் தான். இன்றைக்கி வந்து ஊருக்கு போகிறேன். அதனால் வந்து காலையிலேயே சிம்பிளாக வாசல் தீபம்லாம் வச்சு விட்டுட்டு எப்பொழுதும் போல் ரொட்டீன் ஒர்க்கு கொஞ்சம்லாம் பார்த்து விட்டுட்டு அப்புறம் மாடிக்கு வந்து பார்த்திங்கன்னா காக்கா குருவிகளுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் சாதம் வச்சுட்டேன். நேற்று வரலட்சுமி நோம்புங்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செஞ்சதெல்லாம் இருந்தது. அது நல்லா எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி விட்டுட்டு அப்புறம் வந்து தலைக்கு வைக்க பூ சுத்தமாக இல்லை. நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ செடி வந்து நல்லா மொட்டாக தான் இருந்தது. சரி இருந்தாலும் வெறும் தலையாக நம்ம ஊருக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து கிளம்பி போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு 3 மல்லிகைப்பூ வந்து எடுத்து தலையில் வந்து வச்சுக்கிட்டேன்.
அது வந்து வீட்டுக்கு போகிற வரையுமே பார்த்திங்கன்னா மலரவே இல்லை. அதன் பிறகு இந்த வரலட்சுமி நோம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா பூஜைகள்லாம் செஞ்சுருப்போம் இல்லையா, கொஞ்சம் அந்த மாவிலை அந்த பூக்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் இருந்தது. அதையுமே வந்து தண்ணியில் போட்டுட்டேன். மீன்கள் வந்து நிறைய வந்து சாப்பிட்டுருந்தது. ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது. இன்றைக்கி விலாக் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சிம்பிளான ஒரு விலாக் தான். உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் எனக்கு வந்து சொல்லுங்கள். அப்போ தான் இன்னும் நான் நிறைய வீடியோக்கள் வந்து போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனலாக இருக்கும். நான் இன்னும் சேனல்லலாம் என்னுடைய வீடியோக்களெல்லாம் என்னென்னலாம் கொண்டுட்டு வரலாம், என்னென்ன விஷயங்கள் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம், உங்களுக்கு என்கிட்ட என்னென்ன விஷயங்கள்லாம் கேட்கணும், கொஸ்டின் ஆன்சர்லாம் இருந்ததுன்னா சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சொல்கிறேன். அமுதா சிஸ்டர் வந்து உடம்பு ஒரு வீடியோ போட சொல்லியிருந்தீங்க. சிஸ்டர் வந்து வெயிட் மெயின்டைன் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக வந்து கொடுக்குறேன். அதுக்காக ஒரு வீடியோ வந்து நெக்ஸ்ட்டு வீடியோலாம் பார்த்திங்கன்னா கோயில் திருவிழாவுக்கு வந்து எங்கள் அம்மா ஊருக்கு போயிருந்தேன் இல்லையா, அந்த வீடியோ வந்து கண்டிப்பாக கொடுக்குறேன். அதையுமே வந்து மறக்காமல் பாருங்கள். நீங்கள் எங்கேயுமே பார்க்காத புது விதமான திருவிழாவாக இருக்கும். அதை வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து பார்ப்போம். அதன் பிறகு பார்த்திங்கன்னா வீடெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டு, ஊருக்கு போகிறதுனால க்ளீன் பண்ணி விட்டுட்டு அப்புறம் வந்து ஊருக்குமே வந்து கிளம்பிட்டோம். பஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது. சில நேரம் வந்து சீட் கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் அன்றைக்கின்னு நல்லா ஃப்ரீயாக இருந்தது. பாப்பா வந்து கார்னர் சீட்டில் உக்காந்து நல்லா வந்து வேடிக்கை பார்த்துட்டு வந்திருந்தாங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். இதுதான் வந்து என்னுடைய அம்மா. போனதோட ரெண்டு குட்டீஸ்க்குமே வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் வந்து வாங்கி கொடுத்துட்டாங்க. அங்கே போனாலே பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க ரெண்டு குட்டீஸுமே. கையிலே பிடிக்க முடியாது, அவ்வளோ இது பார்த்திங்கன்னா அம்மா வந்து செய்வாங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா குட்டீஸுமே வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டு சாயந்தரம் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா காலையில் வந்து ஒரு 7:30 மணிக்கு வீட்டை விட்டு கிளம்புனோம். அங்கே போகிறதுக்கு ஒரு 2-2:30 மணி ஆயிடுச்சு. அப்புறம் ஈவினிங் டீ குடிச்சிட்டு அந்த நாளை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்சம் மருதாணியும் கையில் வந்து வச்சுட்டேன் திருவிழாங்கிறதுனால. ரொம்ப வந்து ஹாப்பியாக போணுச்சு அம்மா வீட்டில் இருக்கிற நாள். ஒரு 2 நாள் தான் இருந்தேன். சனிக்கிழமை போயிட்டு திங்கக்கிழமை போலலாம் கிளம்பிட்டேன், பாப்பாவுக்கு ஸ்கூல் இருக்குது அப்படிங்கிறதுனால. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்த அனைவருக்குமே என்னுடைய நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த யூனிவர்சல் டிசைனான அந்த மருதாணி டிசைன் இதே வந்து வச்சு விட்டுட்டேன். வீடியோ பார்த்த அனைவருக்குமே நன்றி.